பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கு எச்சரிக்கை விடுத்த மாநகர காவல் ஆணையர். கோவை குனியமுத்தூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குற்றங்களை தடுக்கும் பொருட்டு அதிநவீன கண்காணிப்பு கேமராக்களை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவை மாநகரில் குற்றங்களை தடுப்பதற்கு அனைத்து பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு மாதங்களில் இரண்டாயிரம் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அனைத்து கேமராக்களும் சாலைகளை நோக்கி நிறுவப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கேமராக்களை ஜியோ டேக்கிங் செய்து அதற்கு பின்னர் கூகுள் அனாலிசிஸ் செய்து எந்தெந்த பகுதிகளில் கேமராக்கள் தேவைப்படுகிறது என்று தெரிந்து கொண்டு அந்த பகுதிகளில் உள்ள மக்களை அணுகி காவல்துறைகளுடன் இணைந்து கேமராக்களை நிறுவி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை கைது செய்து அவர்களிடம் விசாரணை செய்யும் பொழுது கேமரா இல்லாத பகுதிகளில் பார்த்து குற்றங்களை செய்து வருவதாக தெரிவிக்கின்றனர். அதன் அடிப்படையில் இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகிறது. கேமராக்கள் பொருத்தப்பட்ட பின் கொலை, கொள்ளை குற்றங்கள் குறைந்துள்ளது. விபத்துகளை குறைப்பதற்கும் கேமராக்கள் பயன்படுகிறது. மக்களிடத்தில் ஜனநாயகத்தின் நம்பிக்கையை ஏற்படுத்தும் தேர்தலை ஒட்டி சோதனையை மேற்கொண்டு வருகின்றோம். பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்லும் வாகனங்களுக்கு தனியாக கட்டுப்பாடு விதிக்கப்பட்டும் வருகிறது. குறிப்பிட்ட எண்ணிக்கையை மீறி ஏற்றி செல்லும் வாகனங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என தெரிவித்தார்.
சார் அப்படியே சாட்டை கொடுத்துருங்க சார். சாட்டை சாட்டை கொடுத்துருங்க அப்படியே சார்.
சார் சார் எல்லாம் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க சார்.
சாட்டை கொடுத்துருங்க அப்படியே அப்படியே போயிருங்க சார்.
சார் நீங்கள் பார்க்கலாம் சார். சார் இங்கே சார்.
திறப்பு விழாவிற்கு வருகை தந்து திறந்து வைத்த நமது மாநகர காவல் ஆணையாளர் ஐயா அவர்களையும் துணை ஆணையாளர் ஐயா அவர்களையும் இப்ப அப்படியே எல்லாரும் உட்காருங்க. வரவேற்று இந்த நிகழ்ச்சி பற்றி
Commissioner Kuniyamuthur Raghupathi Raja, inspectors Kuniyamuthur, A C traffic, காவல் அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள், இங்கே.
தெற்கு மண்டல குடியிருப்போர் சங்க சார்பாக ஐயாவை பார்க்கணும். முத்துசாமி வாங்க. இப்ப அந்த மாதிரி இந்த சிசிடிவி கேமரா மட்டும் அந்த பையங்க ஒரு
ஐயா ஐயா அப்படி வாங்க ஐயா. Okay okay.
ஒரு முயற்சியா வந்து பாக்குறேன் நான் இதைய. மிக சிறப்பாக அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி போக்குவரத்து நெரிசல் குறைவுக்காக
அதே அதே சிந்தனையோடு கண்ணோட்டத்தோடு எங்களுடைய காவல் ஆணையர் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து இன்னைக்கு நைட்ல நீங்க பன்னெண்டு மணி போனாலும் ஃப்ரீயா.
இருந்து என்ன சொல்றது, குற்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு இது பெரிதும் உதவும் அப்படின்னு நினைக்கிறேன். இவருடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வருகிற நம்மளுடைய கமிஷனர் அவர்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் சிறப்படைய வேண்டும். அது போலீஸ் அக்கான்னு சொல்லி அறிமுகப்படுத்தினது இன்னைக்கு கூட பத்திரிகையில வெளிவந்திருந்தது. மேடம் வந்திருந்தாங்க.
கோவை மாநகரில் குற்றங்களை தடுப்பதற்காகவும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்காகவும் எல்லா பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் இரண்டாயிரம் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த எல்லா கேமராக்களுமே சாலைகளை நோக்கி நிறுவப்பட்டிருக்கின்றன. இந்த கேமராக்கள் எல்லாமே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேமராக்களை ஜியோ டேகிங் பண்ணி கூகுள் மேப்ல இருக்கக்கூடிய கேமராக்கள் இருக்கிறத ஜியோ டேகிங் பண்ணி அதுக்கப்புறமா கேப் அனாலிசிஸ் பண்ணி எங்கெங்க கேமராக்கள் தேவைப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்தந்த பகுதியில் உள்ள மக்களை அணுகி ஒரு கம்யூனிட்டி இனிஷியேட்டிவா மக்களோடு இணைந்து காவல்துறை ஒன்று சேர்ந்து இந்த கேமராக்களை நிறுவி வருகின்றோம். இன்றைக்கு குனியமுத்தூரில் இடையர்பாளையம் பகுதியில் முப்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்திருக்கு. இது எல்லாமே வந்து ஃபைவ் மெகா பிக்சல் உள்ள பவர்ஃபுல் கேமராஸ். இது சந்தேகப்படக்கூடிய நபர்கள் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கும் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதற்கும் உதவியாக இருக்கும். இந்த கேமராக்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா இப்ப குற்றவாளிகளை கைது செய்து அவங்கள விசாரணை செய்யும் போது அவர்களுடைய ஒப்புதல் வாக்குமூலத்துல சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, கேமராக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை அவங்க குற்றம் செய்வதை தவிர்க்கிறார்கள். ஸோ அதனால கேமராக்கள் இல்லாத இடமா பார்த்து பண்றாங்க. இது பொதுமக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு கேமராக்கள் மூலம் உதவி செய்வதற்கு உறுதி செய்வதற்கு உதவியாக இருக்கிறது. அதாவது இந்த தொழில்நுட்பம் காவல்துறையினுடைய பணியை இன்னும் மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கு, பொதுமக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ரெடியூஸ் ஆயிருக்கு சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடியூஸ் ஆயிருக்கு. நமக்கு மர்டர்ல ஆரம்பிச்சு ஸ்நாச்சிங், ராபரி எல்லாமே கம்மியா இருக்குது. அதே போல ஏதாவது விபத்துகள் நடந்தா கூட ஹிட் அண்ட் ரன் அது மாதிரி ஆன வழக்குகள் கூட இந்த கேமராக்களின் உதவியோட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால குற்றங்களை தடுப்பதற்கும் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பதற்கும் விபத்துகளில் விபத்துக்களை குறைப்பதற்கும் கூட கேமராக்கள் வந்து உதவியா இருக்கின்றன.
சார், இப்போ தேர்தலுக்காக மத்திய ரிசர்வ் படை வந்திருக்காங்க. இரவு நேரங்கள் வந்து ரோந்து பணி வந்து அதிகப்படுத்திருக்காங்க சார். சிட்டிக்குள்ள சென்சேஷனல் ஸ்பாட் ஏதாச்சும் கிரியேட் பண்ணிருக்கீங்க இந்த இடத்துல அதிகப்படுத்தணும் அப்படின்னு?
இது வந்து பாராமிலிட்டரி இது வந்து இப்போ கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ் அப்படின்ட்டு மக்களுக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில், அவர்களுக்கு தைரியத்தை வரவழைக்கக்கூடிய வகையில் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நாம பயன்படுத்தணுமோ அந்த இடங்கள்ல பயன்படுத்துறதுக்கு நாங்க திட்டமிட்டிருக்கிறோம்.
குறிப்பா எந்தெந்த வெஹிக்கிளை செக் பண்ணணும்னு சொல்லி ஏதாச்சும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து
இப்போதைக்கு வந்து கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ் அதுல ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் வச்சிருக்கிறோம், அதுல பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
சார், தனியார் வாகனங்களை அதி அளவுக்கு அதிகமான பள்ளி குழந்தைகளை வந்து ஏற்றிட்டு போறாங்க.
அளவுக்கு அதிகமா ஆட்களை ஏற்றிட்டு போறது பள்ளி குழந்தைகள்.
இன்னைக்கு கூட ஒரு வீடியோ ஒன்று.
எல்லா வாகனங்களுக்கும் வந்து குறிப்பா பள்ளி குழந்தைகளை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு தனியாக கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த எண்ணிக்கையை குறிப்பிட்ட எண்ணிக்கையை விட அதிகமாக ஓட்டிச் செல்ல வாகனங்கள் கண்டிப்பா அதன் மீது நடவடிக்கை எடுப்பதோடு பறிமுதல் செய்வதற்கும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.